அனைத்து அன்பான உறவுகளுக்கும் இனிய வணக்கம். SRS Tamil வானொலியில் விமர்சன அரங்கம் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்க வந்திருக்கும் நான் உங்கள் ஆனந்தராணி பாலேந்திரா. இன்றைய விமர்சன அரங்கம் நிகழ்ச்சியில் இலங்கையில் வசிக்கும் எழுத்தாளர் ராஜேஷ் கண்ணனின் உரித்து சிறுகதை தொகுதி பற்றி எழுத்தாளர் புலோலியூர் ஆவண்ணா இரத்தினவேலோன் எழுதிய நூல் அறிமுகம் இடம்பெறவுள்ளது. இந்த வேளையில் எனக்கு இந்த வாய்ப்பினை வழங்கிய SRS Tamil வானொலியின் உரிமையாளர் ரவிஷானுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒலித்தொகுப்பில் உதவிய நிரா சுரேஷ், விளம்பர வடிவமைப்பில் உதவிய ஜெர்மனி தர்ஷினி ஆகியோருக்கும் எனது இதயபூர்வமான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நான் வாசித்தளிக்கவிருக்கும் விமர்சன கட்டுரை தினக்குரல் பத்திரிகையில் 19/5/2024 அன்று பிரசுரமானது. விமர்சன அரங்கம். ராஜேஷ் கண்ணனின் உரித்து சிறுகதை தொகுப்பு பற்றிய அறிமுகம். எழுதியவர் புலோலியூர் ஆவண்ணா இரத்தினவேலோன். வாசித்தளிப்பவர் ஆனந்தராணி பாலேந்திரா. கடந்த நூற்றாண்டின் கடைக்கூறிலேயே ஈழத்து சிறுகதை துறையின் ஏழாம் தலைமுறையினர் முகிழ்ந்தனர் எனலாம். பெரும்பாலும் பல்கலைக்கழக பின்னணியிலிருந்தே இக்காலகட்ட கதைஞர்கள் தோற்றம் பெற்றதனால் அவர்கள் நுண்ணறிவு மிக்கவர்களாகவும் நிறைந்த தேடல்களை மேற்கொள்பவர்களாகவும் விளங்கினர். ஆதலினால் புதிய மொழி கோலங்களில் புதியனவற்றை கூற இவர்கள் முற்படலாயினர். உச்சக்கட்டத்தில் இருந்த உள்நாட்டு யுத்தமும் அதனாலான பதற்றமும் இவர்களுக்கான புதிய களங்களையும் புதிய உணர்திறன் முறைமையினையும் அமைத்துக் கொடுக்கலாயின. மிகச்சிறந்த சமூக அவதானிப்பும் கல்வி புல பார்வையும் கொண்டு விளங்கிய இவர்களில் சிலர் 3 தசாப்த காலங்களாக தொடர்ந்தும் எழுதி வந்ததில் தமக்கான ஓர் இடத்தினை உரித்தாக்கம் கொண்டனர். இவ்வகையில் யாழ் வடமராட்சி வதிரியை பிறப்பிடமாகவும் தற்போது இமியானன் எனும் கிராமத்தில் வாழ்ந்து வருபவருமான ஈனா ராஜேஷ் கண்ணன் இத்தலைமுறையில் மிக முக்கியமானவர், முதன்மையானவர். யாழ் பல்கலைக்கழகத்தின் சமூகவியல் துறையில் முதுநிலை விரிவுரையாளராக பணியாற்றி வரும் ராஜேஷ் கண்ணன் புனைவிலக்கிய துறையில் தன்னை ஒரு சிறுகதை எழுத்தாளராகவே அடையாளப்படுத்திக் கொண்டவர். சமூகவியல் கல்வித்துறையோடு புனைவிலக்கியத்தை இணைத்து இலக்கியத்தின் சமூகவியலை பேசுவதை தன் விமர்சன நோக்காக கொண்டவர். தவிர நல்லதொரு மேடை பேச்சாளர். எழுதத் தொடங்கிய கடந்த 30 ஆண்டுகளுள் தான் எழுதிய கதைகளுள் தேறியவை 36 தான் என்கிறார் ராஜேஷ் கண்ணன். சுய மதிப்பீடு செய்து தன்னடக்க ரீதியில் அவர் அதனை கூறியிருந்தாலும் அத்தனை கதைகளும் கனதியானவை, இவரை திரும்பி பார்க்க வைத்தவை.
முதுசமாக 2002, தொலையும் பொக்கிஷங்கள் 2009, ரகசியமாய்க் கொல்லும் இருள் என ஏலவே 3 சிறுகதை தொகுதிகளை அறுவடை செய்திருக்கும் ராஜேஷ் கண்ணன் அண்மையில் உரித்து எனும் தனது 4வது தொகுதியினையும் வெளிக்கொணர்ந்துள்ளார். தனது அனுபவங்களை தனக்கே உரித்தான மொழி வழி நின்று கூறி தனது பரிவினை வாசகர்களுக்கும் தொற்ற வைப்பதில் ராஜேஷ் கண்ணன் அசகாய சூரன். சக மனிதர் சக உயிர்கள் பற்றியே எப்போதும் இவரது கனவுகள் விரிந்து செல்லும். ஏறத்தாழ 20 ஆண்டுகளுக்கு முன்னர் வெளிவந்த முதுசமாக எனும் தொகுதியினை வாசித்த போது எனது அவதானம் அவ்வாறு இருந்தது. மேற்படி பொது பண்புகளின் ஒரு தொடர்ச்சியினையே உரித்து தொகுதியின் பெரும்பாலான கதைகளிலும் தரிசிக்க முடிகிறது. ஆயினும் மொழி நடையில் ஏற்பட்ட முதிர்வும் செறிவும் கதைகளை மேலும் மெருகேற்றியிருப்பது கண்கூடு. தாயதி பதிப்பக நிறுவனரும் பிரபல கவிதாயினியுமான தில்லை அவர்கள் உரித்திற்கு எழுதிய முன்னுரையில் உள்ளடங்கிய முதன்மையான விடயங்கள் மேற்படி எனது அவதானங்களை ஆமோதிப்பதாகவே அமைகிறது. ராஜேஷ் கண்ணனின் உரித்தில் உள்ளடங்கும் 14 கதைகளில் பெரும்பாலானவை யாழ்ப்பாணத்து வாழ்வியலையே பதிவு செய்திருக்கின்றன. அப்பெருநிலத்து மக்கள் வாழ்ந்த வாழ்வினையும் வாழும் வாழ்வையும் மிக அற்புதமாகவே தன் கதைகளூடாக ஆசிரியர் வெளிப்படுத்தியுள்ளார் எனலாம். ஊர் துளாவாரம், முழிய போகுதுகள், பொள்ளெல்லை கிடக்க, மிலாந்தல், குதியன் குத்த, நப்பி, தோதுப்படாமல், கள்ளிப்பட்டி போன்ற பல சிநேகமான யாழ் மண்ணுக்கே, குறிப்பாக வடமராட்சிக்கே உரித்தான பேச்சு வழக்குகள் கதைகளுடன் நெருங்கி உறவாடி மகிழ வழிவகுத்துள்ளன. இதனூடாக அப்பிரதேசத்து பழமை மிக்க வாழ்வியலை, மறக்கப்பட்ட பல பண்பாட்டு அம்சங்களை நூலாசிரியர் நினைவு கூற வைத்திருக்கிறார் அல்லது அவை பற்றி தேடல்களை மேற்கொள்ள கால்கோள் அமைத்துள்ளார் எனலாம். தொகுதியில் இடம்பெற்றிருக்கும் அத்தனை கதைகள் பற்றியும் நயந்துரைத்தல் இப்பத்தியில் அசாத்தியமானது. ஆதலால் விரிவஞ்சி சில அவதானங்களை மட்டுமே பதிவு செய்ய விழைகிறேன். குப்பையும் குப்பைத்தனமும் மாசும் சுற்றாடலிலோ அல்லது எம்மைச் சூழவோ இல்லை, அது எம் மனத்தில் தான் என்பதனை உணர்த்தும் குப்பை. ஆழ்ந்த உறக்கத்தில் தன்னுணர்வின்றி தோளோடு சாயும் மிருதுவான ஸ்பரிசம் கொண்ட மங்கையொருத்தி தூர பயணத்தின் போது பேருந்தில் எம் அருகமராளா என்ற ஏக்கத்தை தொற்ற வைத்திருக்கும் இன்மை. குடும்ப சண்டை சச்சரவுகளின் போது தன்னுள் அமைதியை ஊற்றிக்கொண்டு மனைவிக்கான வெற்றியை அவளுக்கே உரித்தாக்கி விடுமோர் அற்புதமான கணவனை சித்தரித்து நிற்கும் உரித்து. கோவிட்டால் பாதிக்கப்பட்ட தன்னை மகள் ஒதுக்கி வைப்பதற்கு முன்பதாக தானாகவே ஒதுங்கிக் கொள்ளும் தந்தை பற்றி கூறும் ஒதுக்கம் போன்ற ஏறத்தாழ அத்தனை கதைகளிலுமே ராஜேஷ் கண்ணனின் டச் இருக்கிறது.
சின்ன சின்ன சம்பவங்களை, உணர்வுகளை முன்னிறுத்தி இவர் எழுதிய சூக்குமம், வாசகக்கட்டி போன்ற கதைகளும் சிலிர்க்க வைப்பன. எமது பாலிய பருவத்தை மெனக்கண் முன்னே கொணர்ந்து ஏங்க வைப்பன. அந்த பருவத்திற்கே எம்மை அழைத்துச் சென்று பெற்றோருடன் மீண்டும் பழக வைப்பன. இவ்வாறாக அதிவேகமாக ஓடிச் செல்லும் புகைவண்டி வழியே காட்சிகள் மாறிக்கொண்டு செல்வது போல ஒவ்வொரு கதைகளும் ஒவ்வொரு அனுபவத்தினை உய்ப்பன. இவரது முன்னைய தொகுதிகள் மூன்றையும் விட உரித்தில் ராஜேஷ் கண்ணனின் கதையுலகம் பரந்து விரிந்திருக்கிறது. ஆனாலும் கதைகள் 14 தொடும் உயரங்கள் வேறு வேறானவை. தொகுதி கதைகளில் செம்பாதியானவை தனியாக வைத்து நோக்கப்பட வேண்டியவை. அத்தகு கதைகளில் ராஜேஷ் கண்ணன் தரும் தரிசனங்கள் முன்னொரு போதும் தரிசித்திராதவை, முற்றிலும் புதிதானவை. கடந்த 10 ஆண்டுகளாக சிறுகதை துறையில் தான் ஒரு தேக்க நிலையினை உணர்வதாக ஆசிரியர் கூறும் கூற்றினை அடியோடு தகர்த்தெறியத்தக்கன. அக்கதைகளின் பின்புலங்களாகட்டும், கதை மாந்தர் தொடர்பில் ஆசிரியர் விவரித்துச் செல்லும் முறைமையிலாகட்டும், நகர்த்திச் செல்லும் மொழி நடையிலாகட்டும், சொல்ல வந்த செய்தியினை வெளிப்படுத்தும் பாங்கிலாகட்டும், அழகியல் அம்சங்களிலாகட்டும், இந்த 6-7 கதைகளும் ராஜேஷ் கண்ணனை சிறுகதை இலக்கியத்தின் அடுத்த பரிணாமத்திற்கு நகர்த்தி நிற்பன என்று கூறின் அது மிகையன்று. பூடகமாகவும் குறியீட்டு பண்புடனும் கதைகளை நகர்த்தும் அல்லது கதைகளை முடிக்கும் உபாயம் பல இடங்களில் ஆசிரியருக்கு கை கொடுத்து உதவியுள்ளது. சில சந்தர்ப்பங்களில் அத்தகு யுக்தியே கதைகளை தூக்கி நிறுத்தியும் உள்ளது. இவ்வகையில் பின்வருவன கவனத்தை ஈர்ப்பனவாக அமைகின்றன. அவளுக்கான வெற்றியை அவளுக்கே உரித்தாக்கிவிட்டு திரும்பி அவள் பின்னே நடந்தேன். உரித்து பக்கம் 26. கண்ணில் இருந்து பனித்த துளிகள் அப்பாவுக்கு தயாரித்த தேநீரில் விழுந்து கரைந்தன. அதை தனக்கென வைத்துக்கொண்டு அப்பாவுக்கு புதிதாக சுட சுட தேநீர் தயாரிக்க தொடங்கினாள். ஒதுக்கம் பக்கம் 37. மலையாய் கவிழ்ந்து கிடந்த இருளை மீண்டும் சூரிய ஒளி சிதறல்கள் நிறைத்திருந்தன. இன்மை பக்கம் 31. வதனா அக்கா வயலினை பார்த்தபடி இருக்கிறாள். கண்களில் வழிந்த கண்ணீர் காயத் தொடங்கியிருந்தது. வாஞ்சை பக்கம் 73. திருவாசக வரிகள் மிக ஒடுங்கிய ஸ்தாயியில் கேட்கின்றன. பாடகனின் மரணம் பக்கம் 80. எடுத்த கல்லு என்ற கையிலிருந்து நழுவி விழுந்தது. வாசக்கட்டி பக்கம் 98.
பொதுவாக தொகுதியொன்றில் குறைந்தது 3 அல்லது 4 கதைகளே சிறந்து விளங்குவதுண்டு. ஆனால் ராஜேஷ் கண்ணனின் உரித்து உள்ளடக்கியிருக்கும் 14 கதைகளுள் ஏறத்தாழ சரிபாதி கதைகள் அதிசிறந்த கதைகளாக திகழ்கின்றன. இதுவே ராஜேஷ் கண்ணனுக்கு உரித்து உரித்தாக்கியிருக்கும் பெரும் வெற்றி எனலாம். தேக்கமுற விடாது இவ்வழியே கண்ணன் தொடர்ந்தும் பயணிக்க வேண்டும். ராஜேஷ் கண்ணன் ஆழ தடம் பதித்திருக்கும் திறனாய்வு வெளியில் பல நூல்களை அவர் அறுவடை செய்திருப்பினும் இலக்கியத்தின் சமூகவியல் பார்வைகளும் பதிவுகளும் 2014, இலக்கியத்தின் சமூக பிரதிபலிப்புகள் சமூகவியல் கோட்பாடுகளின் வழியான திறனாய்தல் 2020, நயம்பட படைப்பு படைப்பாளி படிப்பு 2020 போன்றன திறனாய்வின் புதிய பரிமாணங்களை அடையாளப்படுத்தி நிற்பன. இவரது பனுவல்களில் சில வடமாகாண இலக்கிய விருதினையும் தேசிய சாகித்ய சான்றிதழையும் யாழ் இலக்கிய வட்டத்தின் பரிசில்களையும் வென்றிருக்கின்றன. வடபுலத்து நூல் வெளியீடுகளுக்கும் விமர்சன கூட்டங்களுக்கும் ராஜேஷ் கண்ணனின் உரைகள் கனதியை வழங்கி வருவதாக எங்கோ ஒரு முறை ஜீவநதி பிரதம ஆசிரியர் பரணீதரன் கூறியிருந்தது இத்தருணம் நினைவில் எழுகிறது. இவரது மேடை பேச்சுகள் பல இடங்களில் உச்சந்தொட்டதாகவும் சொல்வர். இவ்வகையில் மேடை பேச்சு, திறனாய்தல், சிறுகதை போன்ற முப்பெருந்துறைகளில் கோலோச்சி வரும் ராஜேஷ் கண்ணன் அத்துறைகள் தொட்ட உயரத்திற்கு சவாலாக தன் சமூகவியல் துறை சார்ந்த நிகழ்கால செல் நெறியுடன் கூடிய புதிய நாவல் ஒன்றினையும் வெகு விரைவில் ஈழத்து இலக்கிய உலகிற்கு உரித்தாக்க வேண்டும். இதுவரை நீங்கள் கேட்டது விமர்சன அரங்கம். ராஜேஷ் கண்ணனின் உரித்து சிறுகதை தொகுப்பு பற்றிய அறிமுகம். எழுதியவர் புலோலியூர் ஆவண்ணா இரத்தினவேலோன். வாசித்தளித்தவர் ஆனந்தராணி பாலேந்திரா.